கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, Ask God YouTube channel மூலமாக மீண்டும் நாம் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலும் ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இந்த வசனம் இப்படியாய் சொல்கிறது, நாசியிலே சுவாசம் உள்ள எந்த மனுஷனையும் நம்புவதை விட்டு விடுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் இப்படியாக சொல்லவில்லை, நாசியிலே சுவாசம் உள்ள நம் மனிதனை நம்பாதீங்கள் என்று சொல்லவில்லை, நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிறது. என் தேவ பிள்ளைகளே, நான் நம்ப வேண்டுமா, நம்புவதை விட்டுவிட வேண்டுமா? நீங்கள் ஒருவேளை மனிதர்களை உங்களுக்கு பட்சமாக எண்ணுகிறீர்களா? எனக்கு இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வாங்க, இந்த ஆபத்து காலத்துல என் சகோதரன் எனக்கு உதவி செய்வாங்க, என் உறவினர்கள் எனக்கு உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க, இனிமேல் உதவி செய்வாங்க என்று மனிதர்களை நீங்க எந்த காலத்திலும் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? இல்லை தேவ பிள்ளைகளே, வசனம் இப்படியாய் சொல்கிறது, நீங்கள் மனுஷரை நம்புவதை விட்டுவிடுங்கள். ஆம், மனுஷரை நம்பக்கூடாதுன்னு வசனம் சொல்லுது. எப்படி நம்பாம இருப்பது? நமக்கு எஜமான்கள் இருக்கிறார்கள், நாம் அவர்களை நம்ப வேண்டியது இருக்கிறது. நம்மோடு உடன் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களை நாம் நம்ப வேண்டியது இருக்கிறது. நம்முடைய தாய் தகப்பன், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் எல்லாரையும் நம்ப வேண்டியது இருக்கிறதே. எல்லாரும் நம்புங்க, ஆனா முதன்மையா கர்த்தரை நம்பிருங்க. ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்க எல்லாரையும் நம்புகிறது நல்லதுதான், ஆனால் முதன்மையாக கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை மட்டும் நீங்கள் நம்புங்கள். மனுஷர் மேல முழு நம்பிக்கையை நீங்க வச்சிடாதீங்க. கடவுளை நீங்க முன்பாக வைத்துக் கொண்டு ஓடுங்கள். அதனாலதான் சங்கீத புஸ்தகம் எப்படியா சொல்கிறது, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பது நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருப்பது நலம். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை எனக்கு இவர் எனக்கு இது செய்வார், எனக்கு அவர் நன்மையை தருவார், எனக்கு நான் அவர்கிட்ட போய் கேட்பேன், எனக்கு உதவி செய்வார் என்று நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க அவர்கிட்ட போய் உதவி செய்கிற நபர்கிட்ட போய் கேட்பதற்கு முன்பாக நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்துல போய் நின்றுங்க. அவரிடத்துல போய் சமூகத்துல நின்று அவரை நம்ப ஆரம்பிச்சிருங்க. அவரிடத்துல ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களுடைய முதல் நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கட்டும். ஆம், இப்ப நன்மைகள் உங்களுக்கு யாரும் செய்யல, இருந்த நன்மைகளும் காணாம போயிருச்சு. இப்ப நீங்க இயேசுவை நம்புவீங்களா? நம்ம இன்னைக்கு ஒரு மாசம் நான் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். யோபுவின் புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதுல பதிமூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யோபு பக்தன் இப்படியாய் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவரை நம்புவேன். இந்த வார்த்தையை கவனிச்சு பாருங்க. நம்பிக்கையினுடைய எந்த ஆழத்தை ஆழத்தின் வார்த்தையை பாருங்க. யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டால் கூட நான் அவரை மட்டும்தான் நான் நம்புவேன். அவருக்கு பிள்ளைகள் இல்லை, வேலைக்காரர்கள் இல்லை. ஆயிரம் ஆயிரமா இருந்த எல்லா உயிரினங்கள், மிருக ஜீவன்கள் எல்லாம் அழிஞ்சிருச்சு. சொத்துக்கள் இல்லை. மனைவி மட்டும்தான் துணையா இருக்கிறார். நண்பர்கள் எதிராய் நிற்கிறார்கள். இந்த சூழ்நிலை கூட அவர் சொல்லுகிறார், நான் அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவரை நம்புவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் பேரே நீங்க முதல் மனதாய் நம்பிக்கை வையுங்கள். மனிதரை இரண்டாவது நம்பிக்கையின் பாத்திரமாக எண்ணுங்கள். பலர் தன்னுடைய வாழ்க்கையிலே முதன்மையாக மனிதரை வைக்கிறதுனாலதான் அவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், அவர்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் கைவிடப்படுகிறார்கள். இல்லை, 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 நீங்கள் முதன்மையாக கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். இரண்டாவது கட்டமாக நீங்கள் மனிதரை நம்ப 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 ஆரம்பியுங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை தியானிப்பதற்கும் போதிப்பதற்கும் அடியார்களுக்கு கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். வசனத்தை கேட்டவர்கள் முதலாவது கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்துக் கொள்ளட்டும், இரண்டாவது மனிதர்களை நம்பட்டும், அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.